இந்த தகவல் சுருக்கம் சிங்கப்பூர் தமிழ் இருநூற்றுவர் நூலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்நூல் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வெளியிட்டது. கட்டுரை எழுதியவர் மாலதி பாலா பி ஏ. காலத்தையும் கடந்து பலர் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பவர்கள் ஒரு சிலரே. அதில் ஒருவர்தான் திரு Mu. Ku. Ramachandra. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் நாள் சிங்கப்பூரில் அவதரித்தார். இவரது தந்தையாரின் பெயர் குழந்தைவேலு, தாயார் திருமதி காளியம்மாள். இவரின் பெற்றோர்கள் தென் இந்தியாவில் நாமக்கல் தாலுக்கா மடக்கசாம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இவருடன் பிறந்தவர்கள் இளைய சகோதரர் ஒருவர், நான்கு சகோதரிகள். இவரது இளமைக்காலம் எண் இருநூற்று பத்தொன்பது முதல் இருநூற்று இருபத்தொன்று வரை சிலிகி சாலையில் தொடங்கியது. இவர் மோங்ஸ்ஹில் மானர்ஸ் ஹில் தொடக்கப் பள்ளியில் படித்தார். பின்னர் நியூடவுன் உயர்நிலைப் பள்ளியில் கல்வியை தொடர்ந்தார். திரு இராமச்சந்திரா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்து மூன்றாம் தேதி காதல் மனைவி பானுமதியை கரம் பற்றினார். அவரின் உதவியோடு ஆனந்தபவன் உணவகத்தையும் தமிழ் மொழி பணியையும் வளர்ச்சியையும் தொடர்ந்தார். இவருக்கு தமிழ் மீது அளவற்ற பற்று இருந்தது. அது அவரது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது என்றே சொல்ல வேண்டும். அவர் துவங்கிய நற்காரியங்களும் தமிழ் மொழிக்கு அவர் தந்த ஆதரவும் இன்றும் தொடர்கின்றன. திரு இராமச்சந்திராவின் குடும்பத் தொழில் உணவுக்கடை வியாபாரமாகும். ஆனந்த பவன் சைவ உணவகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இருநூற்று பத்தொன்பது முதல் இருநூற்று இருபத்தொன்று வரை சிலிகி சாலையில் தொடங்கப்பட்டது. திரு இராமச்சந்திராவின் பெரியப்பா அதை தொடங்கினார். பின்னர் இவரின் தந்தையார் இத்தொழிலில் ஈடுபட்டார். அவர் வழியே வீட்டின் மூத்த மகனான திரு இராமச்சந்திராவும் ஆனந்த பவன் சைவ உணவகத்தை ஒரு முன்னணி நிறுவனமாக மாற்றி அமைத்தார். கல்வி பயின்றபின் தேசிய சேவையில் ஈடுபட்டார். அதை முடித்தவுடன் இதே தொழிலில் ஈடுபட்டார். அப்போது ஒரே ஒரு உணவகமாக இருந்த இந்த நிறுவனம் அவரது தலைமைத்துவத்தால் பல கிளைகளாக வளர்ந்தது. அதன் கிளைகள் புலோக் அறுநூற்று அறுபத்து மூன்று, தேக்கா ஈரச்சந்தை, சையத் அல்வி சாலை கிளை, சாங்கி விமான நிலையம் இரண்டாவது முனை, சாங்கி பேருந்து பூங்கா என வளர்ந்தது. குறுகிய காலம் கெப்பல் ரெஸ்டரண்ட் என்ற அசைவ உணவகத்தை நடத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் ஆண்டு இதனை தொடங்கினார். விலங்குகள் மீதுள்ள அளவில்லாத பிரியத்தினால் அந்த உணவகத்தை தொடர்ந்து நடத்தவில்லை. திரு இராமா விலங்குகள் பிரியர், நிராதரவான ஆதரவில்லாத பிராணிகளை காப்பாற்றி பாதுகாப்பு அளித்தார்.
பல பூனைகள், நாய்கள் என இவர் மறுவாழ்வு தந்த உயிரினங்கள் பல. இவரும் துணைவியாரும் காலையில் நடக்கச் செல்லும் வழிகளில் அடிபட்டு நோயுற்று காணப்படும் விலங்குகளை பேணி திரு இராமா காத்தார். இதற்கென்றே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து செல்ல பிராணிகளை பாதுகாக்க வேலையாட்களையும் அமர்த்தினார். நூற்றுக்கும் மேற்பட்ட பூனைகள், நாய்களை பராமரிக்க மாதம் தோறும் ஓர் ஆயிரம் வெள்ளி வரை செலவு செய்தார். இது மட்டுமின்றி தமிழ்நாட்டிலும் விலங்குகள் காப்பகம் மற்றும் சிறுவர் இல்லம் போன்ற நிறுவனங்களுக்கும் இவர் ஆதரவு அளித்தார். ஒருமுறை ஒரு குரங்கை பாதுகாக்க ஐயாயிரம் வெள்ளி நிதி சேர்த்து இந்தியாவிற்கு அனுப்பியதோடு அதை டெல்லி வரை சென்று பார்த்து வந்த செய்தியை நினைவு கூர்ந்தார் அவருடன் பல ஆண்டுகள் பணியாற்றிய நெருங்கிய நண்பர் திரு இராஜ்குமார். வியாபாரம் மூலம் லாபம் மட்டும் தேடாமல் பணியாளர்களின் செயல்திறன் வளர்ச்சி, இயந்திரமயமாக்குதல் மற்றும் தமிழ் மொழி மேம்பாடு என முற்போக்கு சிந்தனையோடு செயல்பட்டார் திரு இராமச்சந்திரா. தனது வியாபாரத்தை மட்டும் கவனிக்காது சிராங்கூன் வர்த்தக அமைப்பின் மற்ற உணவகங்களுக்கும் உதவிக்கரம் நீட்டினார். ஊழியர் பற்றாக்குறை, சுகாதார தரம் மற்றும் திறன் வளர்ச்சிக்கு இவர் முன்னோடியாக செயல்பட்டார். அவரது உணவகங்களில் சைவ உணவுகளின் பயன்களை சுவர்களில் தமிழில் பட்டியலிட்டார். மேலும் கட்டண பட்டியலையும் தமிழிலேயே வடிவமைத்தார். தமிழில் குறுஞ்செய்தியை அறிமுகப்படுத்திய பெருமையும் இவரைச் சேரும். அஞ்சலக வங்கி தானியங்கி ஏடிஎம் மிஷீன்ஸ் இயந்திரத்தில் தமிழ் மொழி இடம்பெற இவர் பாடுபட்டார். ஆனந்த பவன் உணவகத்தில் மத்திய சமையல் மையத்தை நோரிஸ் சாலையில் அமைத்து இயந்திரமயமாக்கி ஊழியர்களின் பணியை குறைத்தார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருக்கு ஒரே நேரத்தில் சமைக்கும் வசதியை உருவாக்கினார். லிட்டில் இந்தியா உணவக நிறுவனத்தை லிட்டில் இந்தியா ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் என்ற அமைப்பை தொடங்கி உணவகங்களை இணைத்தார். அதன் L I S H A Little India Shopkeepers Heritage Association, Little India Stakeholders Association அமைப்பையும் ஊக்கத்துடன் உருவாக்கி இன்று தலைவராக செயல்படும் திரு இராஜகுமாருடன் இணைந்து அதன் செயலாளராக செவ்வனே பணியாற்றினார். நிறைவேறிய எண்ணங்கள்: அன்பு மனைவியுடன் அமைதியாக வாழ கட்டிய கெங்லி அன்பு இல்லம். நிறைவேறா கனவுகள்: தமிழ் அமைப்புகளுக்கு ஒரு கட்டிடம், தமிழ் நூல்களுக்கு ஒரு பொது நூலகம் அமைப்பது. இரண்டாயிரமாம் ஆண்டு லிட்டில் இந்தியாவில் சிங்கப்பூர் உணவு விழா நடந்தேறியது. முதல் முறையாக சிறப்பு விருந்தினரை வரவேற்க ஒரு யானையை கொண்டு வந்து அசத்தியவர் திரு இராமா. இவர் மற்ற உணவகங்களை போட்டியாக பார்த்ததே இல்லை.
அனைவரின் வளர்ச்சிக்கும் அயராது பாடுபட்டார். தொழில் தொடங்க ஆர்வம் கொண்டவர்களை ஊக்குவித்து வழி காட்டியவர் திரு இராமா. பிருந்தா உணவகம் தொடங்க நினைத்த திரு வீராவை ஊக்குவித்து பல உதவிகளைச் செய்து அந்த உணவகம் தொடங்க பேருதவி புரிந்தார். பல உணவகங்கள் சிராங்கன் வட்டாரத்தில் செயல்பட உதவியுள்ளார். நிறுவன பதிவு முதல் சமையல் செய்பவர்களுக்கு பயிற்சி அளிப்பது வரை இவர் உதவி புரிந்துள்ளார். சிங்கப்பூர் இந்திய உணவகங்கள் சங்கம், லிட்டில் இந்தியா மரபுடைமை நிலைமை ஆகியவற்றிலும் பல ஆக்கப்பணிகள் புரிந்துள்ளார். திரு இராமா தமிழ் மொழி பண்பாட்டுக் கழக ஆயுள் உறுப்பினராகவும், உமறு புலவர் கல்வி நிலைய ஆலோசனை குழு உறுப்பினராகவும், சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்ற அறங்காவலராகவும் பணியாற்றி உள்ளார். தமிழ் அமுதம் மாணவர் இதழுக்கு புரவலராக பணியாற்றினார். சிங்கப்பூரில் தமிழ் மொழிக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் இவர் ஆற்றிய உதவி அளப்பரியது, அளவில்லாதது. பல தமிழ் அமைப்புகளுக்கு நிதி ஆதரவளித்துள்ளார். வசதி குறைந்தோருக்கு உதவுவது, வெளிநாட்டு ஊழியர்களுக்கு அன்னதானம் அளிப்பது, சிறுவர் நிகழ்ச்சிகளுக்கு விருந்து அளிப்பது என அவரது சேவையை பட்டியலிட முடியாது. திருமதி பானுமதி இராமச்சந்திராவும் அன்னாரின் பொதுப்பணியை தொடர்கிறார். திரு இராமாவின் நினைவில் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் வழங்கும் மு. Ku. Ramachandra விருதுக்கு ஆண்டுதோறும் நிதி வழங்குகிறார். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தில் அறங்காவலராக பல ஆண்டுகள் சேவை ஆற்றி இளையர்களுக்கும் தமிழ்மொழிக்கும் துணை நின்றார். இன்று திருமதி பானுமதி இராமச்சந்திரா இப்பணியை ஏற்று மன்றத்திற்கு பேராதரவை வழங்கி வருகிறார். அன்பால் எல்லோரையும் கட்டிப்போட்ட அன்பர் திரு இராமா இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இறையின்பம் பெற்றார். ஆனந்தபவன் அரசன் என்றும் நல்லாரின் மனதில் நிலைத்திருப்பார். திரு இராமா என்றென்றும் போற்றப்படுவார்.